கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு Kamadhenu Astro Services சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டவர்களும் ஜோதிடம் பற்றிய அடிப்படை ஞானம் கொண்டவர்களும் கூட சனீஸ்வர பகவானை பற்றி கொஞ்சம் தப்பு கணக்கு தாங்க போட்டிருக்கீங்க. ஏன்னா பொதுவாகவே ஜோதிட ராசி பலன்கள் பற்றிய புத்தகங்கள், வீடியோக்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இதெல்லாம் எல்லாத்துலேயும் கூட சனீஸ்வர பகவானை பற்றிய பயத்தையும் வெறுப்பையும் மட்டுமே மக்கள் மனதில் விதைக்கின்றன. ஆனால் தீவிரமான சனீஸ்வர பக்தர்களுக்கு மட்டுமே அவர் செய்யக்கூடிய அற்புதங்களும் அதிசயங்களும் நன்மைகளும் புரியும். கஷ்டப்பட்டு உழைக்காமல் வேர்வை சிந்தாமல் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உதவி செய்யாமல் உபத்திரவங்களை மட்டுமே செய்வார். கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரிங்க. ஆனால் நேர்மையாக நியாயமாக மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வேலை, வியாபாரம், தொழில் செய்து சம்பாதிப்பவர்களுக்கு சாட்சாத் திருப்பதி வெங்கடாஜலபதி போலவும் குபேரனை போலவும் வருமானங்களையும் வசதிகளையும் வாரி வழங்குபவரும் சனீஸ்வர பகவானே. நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால எந்த வேலையும் செய்யாம சும்மாவே சுத்திக்கிட்டு கடன் வாங்கிய காலம் தள்ளிக்கிட்டு வாங்கிய கடனையும் கொடுக்காமல் ஏமாற்றுபவர்களுக்கு சனீஸ்வர பகவான் தன் கொடூரமான முகத்தை மட்டுமே காட்டுவார். அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து எப்பவுமே ஏழ்றதாங்க, நல்ல காலமே எப்பவுமே கிடையாது. இந்த வீடியோ, இந்த சின்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சிக்கான ட்ரெய்லர் மாதிரி தாங்க இது. சின்ன முன்னோட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணியளவில் தேய்பிறை திருதியை திதியில், அதாவது பௌர்ணமியிலிருந்து ஒரு மூணாவது நாளுங்க, சந்திரன் கிட்டத்தட்ட தன்னுடைய ஒரு முக்கால்வாசி பலத்துடன் உள்ள நாள் அது. சந்திரனின் நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் தனது சொந்த வீடு மற்றும் மூல திரிகோண வீடான கும்பத்திலிருந்து குரு பகவானின் ஆட்சி வீடான மீனத்திற்கு பயணம் செய்கின்றார். பங்குனி பதினெட்டு, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய குரு பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரட்டாதி நான்காம் பாதத்தில் அவர் சஞ்சாரம் செய்வார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானின் நெருங்கிய நண்பரான சுக்கிர பகவானும் மீனராசியில் உச்சமடைகின்றார். மிகச்சிறந்த சுபகிரகமான குரு பகவானின் வீட்டில் இன்னொரு மிகச்சிறந்த சுபகிரகமான சுக்கிரனுடன் இணைந்து சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது எல்லா ராசியினருக்கும் எல்லா நட்சத்திரங்களுக்குமே நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும்.
அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி தன் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் பயணம் செய்ய தொடங்குவார் சனீஸ்வர பகவான். அதற்கடுத்த ரேவதி நட்சத்திரமும் சனீஸ்வர பகவானுடைய நெருங்கிய நண்பரான புத பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் இந்த சனீஸ்வர பெயர்ச்சியில் யாருக்கும் கெடுபலன்கள் என்பதே கிடையாதுங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் முடிய உச்சம் பெற்ற குரு பகவானின் பார்வையை பெற்றுள்ளதாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் மாதத்திற்கு மேல் கன்னிராசியில் இருக்கும் குரு பகவானின் பார்வையை பெற்றுக்கொள்வதாலும் எல்லா விதத்திலும் நன்மையை மட்டுமே கொடுப்பார் நம்ம சனீஸ்வர பகவான். முக்கியமாக நிதி, நீதி, ஆன்மீகம், குடிக்கக்கூடிய திரவங்கள், அதாவது இந்த ஜூஸ், பால், தண்ணி இது மாதிரிங்க குடிக்க முடியாத ஆனால் மருத்துவ குணம் கொண்ட மருத்துவ காரணங்களுக்காக நாம் குடிக்கக்கூடிய திரவங்கள், அப்புறம் வந்து விவசாயம், கால்நடைகள், முக்கியமாக பால் கொடுக்கும் பசுமாடுகள் மற்றும் எருமை மாடுகள், இவற்றுடன் சேர்த்து விவசாயிகளின் நம்பிக்கை நட்சத்திரமாகிய உழவு மாடுகள், இது எல்லாமே வந்து லாபம் கொடுக்கும் விஷயமாக அமையுங்க. தானியங்கள் மற்றும் நெல், அரிசி, எள், கடலை வகைகள் போன்றவை நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் சனீஸ்வர பகவானின் முக்கியமான காரகத்துவங்களான இரும்பு மட்டுமல்லாது தங்கம், பித்தளை, வெள்ளி போன்ற உலோகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கும். இது சம்பந்தமான நீங்கள் வேலை செஞ்சாலுமே, தொழில் செஞ்சாலுமே, வியாபாரம் செஞ்சாலுமே கூட நீங்கள் வந்து அதிகபட்ச லாபத்தை கண்டிப்பாக அடைவீர்கள் என்பது நிச்சயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மது, மாமிசம் என்று ராகுவின் மயக்கத்தில் மயங்கி கிடப்பவர்களுக்கு ஒரு மாத்திரை மருந்து கொடுத்து குணப்படுத்துவது போல சனீஸ்வர பகவான் சில சில கஷ்டங்களை கொடுத்து அவர்களை அந்த தொல்லையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். எப்படி நாம் வந்து அந்த மாத்திரை மருந்து கொஞ்சம் கசப்பாக தாங்க இருக்கும், ஆனால் நாம் அதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க அந்த நோய்கள்லாம் குணமாகுது இல்லைங்களா? அது மாதிரியான சில உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உடலில் உள்ள பிரச்சனைகளுக்கும் மாத்திரை மருந்து போல நன்மைகளை செய்பவர் சனீஸ்வர பகவான். ஆரம்பத்தில் அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வேதனையை கொடுக்கும் தான். ஏன்னா மாத்திரை மருந்து எப்பவுமே வந்து கசப்பானது. ஆனால் உங்களுடைய உடல் நலமும் மனநலமும் குணமடையும். அதனால வந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்தா நீங்கள் அதை சகிச்சுக்கங்க. உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய அன்பளிப்பு, வளமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, வருமானம் மிகுந்த வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பார் சனீஸ்வர பகவான். அடுத்தடுத்து பன்னெண்டு ராசிக்கும் நாம் வந்து தனித்தனியாக வந்து சனீஸ்வர பயிற்சியை பற்றி நம்ம வீடியோ போடலாங்க. இந்த சின்ன வீடியோ வந்து இதோ இதோட முடிஞ்சுங்க. நன்றி.